கர்ம காண்டத்தில் கூறப்படும் கர்மாக்கள் சொர்க்கம் முதலிய பல பயன்களுக்கு காரணமாக ஆகின்றன அப்படிங்கிற ஒரு பொருள் கொடுத்தாலும் அக்கர்மாக்களால் விளையும் பயன்கள் விளையும் பயன்கள் எல்லாம் ஸ்ரீ ருத்ர ஜபத்தினாலேயே சித்திக்குகின்றபடினால ஸ்ரீருத்ரம் கர்மகாண்டத்தை விட சிறந்தது அப்படின்னு மறுபடியும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் விருட்சஸ்ய மூலசேகேன சாகா புஷ்யந்தி வை யதா சிவே ருத்ரஜபாத் பிரீதே பிரீதா ஏவாஸ்ய தேவதாः அதோ ருத்ரஜபாதேவ முக்தி முக்தி பிரசித்தியதா அப்படின்னு சொல்லி இப்படின்னு இதில் சூத்த சமயத்தில் சொல்கிறான். என்ன அர்த்தம்? அதாவது அதாவது மரத்தினுடைய வேரில் ஜலத்தை ஊற்றினா கிளைகள் செழிக்கிறது போல ருத்ர ஜபத்தினால பரமேஸ்வரன் பிரீத்தி அடைந்தால் அவருடைய அவயவங்களான இந்திரன், அக்னி முதலிய தேவர்களும் பிரீத்தி அடைவா அடைகிறார்கள். அந்த பிரீதியின் பயனாக உண்டாகக்கூடிய சொர்க்கம் முதலிய பயன்களும் தாமாகவே ருத்ர ஜபம் செய்கின்றவனை வந்து சேர்ந்துவிடும். யத்யத் அதிச்சன் ஜபேத் தத் தத் ஆப்னோதி ஹி ந சம்சயா. எந்தெந்த பயனை விரும்பி ஜபிக்கிறானோ அந்தந்த பயனை அவன் அடைகிறான். இதில் எந்த விதமான ந சம்சயான்னு, இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ஐயமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் அந்த பயன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ததேதத் பாபட்சயார்த்தி வியாதி மோஜனார்த்தி ஸ்ரீகாமஹ சாந்தி காமஹ ஆயுஷ்ய காமஹ ஆரோக்கிய காமச்ச குர்யாத் ஏதத் சர்வமவாப்னோதி. பாபட்சயத்தை விரும்புகின்றவனோ, வியாதி விலக வேண்டும் என்று கருதுகின்றவனோ, ஐஸ்வர்யத்தை விரும்புகின்றவனோ, ஆயுளை வேண்டுகின்றவனோ, ஆரோக்கியத்தில் ஆசை கொண்டவனோ, எல்லோரும் இந்த ருத்ர ஜபத்தை செய்ய வேண்டும். இதில் கூறப்பட்ட எல்லா பலன்களையும் அடைந்து அவன் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? கர்மாக்கள்னால் அடைய தகுந்த பலன்களை எல்லாம் ஸ்ரீ ருத்ர ஜபத்தினாலேயே அடைந்து விடலாம் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கின்றது. மேலும் ருத்ர லகுன்யாசத்தில் அக்னிஹோத்ராத்மனே ஹிருதயாய நமஹ அப்படிங்கிற ஒரு வாக்கியங்கள் மூலமாக அக்னிஹோத்திரம், தர்சபூர்ணமாசம், பசுபந்தம், சாதுர்மாஸ்யம், ஜோதிஷ்டோமம் முதலிய கர்மாக்கள் எல்லாம் ஸ்ரீ ருத்ரத்தின் ஹிருதயம் முதலிய அங்கங்களாக கூறப்பட்டிருக்கின்றன.
பல சப்தங்களின் சமுதாயமான ஸ்ரீருத்ரத்திற்கு அக்னிகோத்திரம் முதலிய கர்மாக்கள் நேரடியாக அங்கங்கள் ஆக மாட்டா. ஆதலால் இக்கர்மாக்கள் எல்லாவற்றாலும் உண்டாகும் பயன்கள் ஸ்ரீ ருத்ரபாராயண பயனில் அந்தர்கதம் அடங்கியுள்ளது என கருதி மேற்பட்ட கர்மாக்கள் ஸ்ரீருத்ரத்திற்கு அங்கங்களாக கூறப்பட்டிருக்கின்றன என்றே கொள்ள வேண்டும். இதனாலும் ஸ்ரீருத்ரம் கர்மகாண்டத்தை விட சிறந்தது என நமக்கு தெரிகிறது.